இனிய காலை வணக்கம் அன்புக்குரிய மாணவர்களே. இன்றைக்கி ஒரு அற்புதமான குறள் பார்க்கலாம். கைம்மாறு வேண்டா கடப்பாடு மாரிமாட்டு என்ஆற்றுங் கொல்லோ உலகு.
இக்குறட்பா ஒப்புரவு அறிதல் என்ற அதிகாரத்தின் கண் அமைந்துள்ளது. ஒப்புரவு என்றால் மற்றவர்களுக்கு உதவுதல். எந்த விதமான பலனையும் எதிர்பாராமல் மற்றவர்களுக்கு உதவும் தன்மைதான் ஒப்புரவு அறிதல். மற்றவர்களுடைய தேவை என்ன என்பதை அறிந்து நாமாகவே முன் சென்று அவர்களுக்கு உதவி செய்தல். இந்த மண்ணுலகத்தில் மழை இல்லை என்றால் எந்த உயிரினமும் வாழ முடியாது. அந்த மழை இந்த உலகத்திற்கு பெய்து உலகை வாழ வைக்கிறது. ஆனால் மக்களிடத்திலிருந்தோ பிற உயிர்களிடத்திலிருந்தோ எந்த பிரதிபலனையும் அது எதிர்பார்க்காமல் செய்கிறது, பெய்கிறது. அதுபோல சான்றோர்கள் இந்த உலக நடையினை அறிந்து அந்த மழையைப் போல மற்றவர்களுக்கு உதவி செய்வார்கள். அதுதான் ஒப்புரவு அறிதல். மற்றவர்களுடைய தன் தேவையினை அறிந்து அதற்கேற்ப வாழ்தல். அவர்கள் அவ்வாறு உதவும் போது எந்த பிரதிபலனையும் எதிர்பார்க்காமல் செய்வார்கள் மழையைப் போல. எனவே நாமும் மழையை உலகை வாழ்விப்பது போல மற்றவர்களுக்கு உதவி நாமும் வாழ்ந்து அவர்களையும் செம்மையாக வாழச் செய்வோமாக.
வாழ்த்துக்கள் சாம்பியன்ஸ்.